அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவ் அவர்களுடைய விளக்க உரையில் யார் பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. உண்மையாகவே மக்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நல்ல செல்வந்தர்கள், பணபலம் படைத்தவங்க தான் பாக்கியசாலிகள் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாகவே அவங்க செல்வந்தர்கள் என்னவா பயத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். நம்மளுடைய சொத்தை எப்படி காப்பாற்ற முடியும், நம்ம நண்பர்கள் யாராவது இந்த பணத்தை கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே நண்பர்களே இல்லாமல் அந்த மாதிரியான பயம் கலந்த வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படிப்பட்டவங்களா பாக்கியசாலிகள் அப்படிங்கிறாங்க. இப்போ செல்வந்தராக இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆரோக்கியமானவங்க தான் பாக்கியசாலிகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. செல்வந்தர்கள் என்னென்னா, நல்ல பணம் இருந்தால் கூட உடலில் ஏதாவது ஒரு கொழுப்பு சத்தோ இல்லை சர்க்கரை வியாதியோ ஏதாவது இருந்ததுன்னா அவங்க தேவையான உணவுப் பொருட்கள், உணவு பண்டங்களை ஃப்ரீயாக சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட முடியாமல் பணம் வச்சிருந்து என்ன பலன்? ஸோ இப்படிப்பட்டவங்களா பாக்கியசாலிகள் அப்படிங்கிறது. அப்போது ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பதவியில் இருக்கிறவங்க, ஒரு தனித்திறமையோடு இருக்கிறவங்க, ஆடல் பாடலில் சிறந்து விளங்குறவங்க இருக்கிறவங்க தான் உண்மையாகவே பாக்கியசாலிகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. உண்மையாகவே யார் தான் பாக்கியசாலிகள் அப்படின்னு கேட்டால், யார் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள். உண்மையான மகிழ்ச்சி ஆனந்தம் என்பது என்ன, புறத்தில் இல்லாமல் அகத்தில் அவங்களோட இயல்பில் நான் உடல் அல்ல மனதல்ல, நான் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்க, நான் செய்கிற நடக்கிறது, உட்கார்றது, செயல் புரிகிறது, எதை சாப்பிட்றது, எதாக இருந்தாலுமே நான் செய்யலை, அது தன்னால் இயல்பாக நடந்துகிட்ருக்குது அப்படிங்கிற உணர்வோட ஆனந்தமாக இருக்கிறவங்க தான் உண்மையான பாக்கியசாலிகள் அப்படின்றாங்க. இந்த மாதிரியான நினைப்பு எப்போ வரும் அப்படின்னா, அதை வந்து தேடி நீங்கள் அங்கங்கே ஓடி அலைஞ்சு அதுக்காக முயற்சி பண்ணி பெறக்கூடியதல்ல, அது உங்களுடைய இயல்பாகவே இருக்குது. அது உங்களுடைய இயல்பு. அந்த இயல்பை நீங்கள் தட்டி எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இயல்பால் நீங்கள் அந்த உணர்வில், மகிழ்ச்சிங்கிற உணர்வில் இருக்கும்போது நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெய் குருதேவ். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் குருதேவ்.